போலி இறைவாக்கினர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரங்கள் நச்சு கனிகளை கொடுக்கும். நம்முடைய அன்றாட வாழ்வியல் சூழல்களிலே நாம் நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய கடவுளின் மக்களாக வாழுகின்றோமா என்ற வாழ்வின் யதார்த்தமான உண்மையை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நற்செய்தி வழியாக தெளிவுபடுத்துகிறார். நம்மில் இருக்கின்ற வெளிவேடங்களை, போலிகளை இனம் கண்டுகொண்டு அவற்றை அகற்றி உண்மையான மனிதர்களாக, நல்ல கனிகளை பலன் தரக்கூடிய மக்களாக வாழ்ந்திட இந்த நாளிலே வரங்கள் கேட்போம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, நாங்கள் நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய நல்ல மக்களாக எங்களிடம் இருக்கின்ற வெளிவேடங்களை, போலித்தனங்களை அகற்றி உமக்கேற்ற உண்மை வாழ்வு வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.